Hi friends, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருப்பூர் ஐயப்பன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது. ஐயப்பனோட சீரியலும் விநாயகரோட சீரியலும் செம்மையாக புஷ்பா தேட்டர் என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருந்தாங்க. வேறு லெவலாக இருந்தது. சரி அப்படியே போகலான்ட்டு உள்ளார போனால் முருகன் ஃபோட்டோவோட சீரியலும் வேறு லெவலாக வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு சிவன் பார்வதி இருக்கிற மாதிரி அவங்க தலையிலேருந்து தீர்த்தம் கொட்டுற மாதிரிலாம் சூப்பர் சூப்பராக வந்து சீரியல் வந்து வச்சுருந்தாங்க. ஏன்னா நான் வந்துட்டு இந்த கோயிலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறேன். கும்பாபிஷேகம்னு திருப்பூர் ஃபுல் திருப்பூர் ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள், இது மாதிரி வந்து கும்பாபிஷேகம் நோட்டீஸ் வச்சுருந்தாங்க. ஜூலை ரெண்டாம் தேதி வந்து ஆறு பத்துலேருந்து ஏழே காலுக்குள்ளே நம்ம ஐயப்பன் சாமிக்கு கும்பாபிஷேகங்க. இங்கே இருங்க, கோயிலுக்கு கீழே வந்தாச்சு. கோயில் பக்கத்தில் வந்தோடனே இங்கே வந்து திருப்பதியில் உள்ள பெருமாளோட சீரியலும் சூப்பராகவே வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இதான் ஐயப்பன் கோயிலோட வெளிவாய்வு. இதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் கோயில். இங்கே பாருங்க, மேலே வந்துட்டு விநாயகர், சிவன், ஐயப்ப சாமி, அப்புறம் வந்துட்டு பெருமாள், இந்த சைடு வந்துட்டு முருகன் எல்லாமே இருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாகவே சீரியல் செட்டு போட்டு செம்ம சூப்பராக இருந்ததுங்க. இதான் நம்ம ஐயப்பன் கோயிலோட கோவிலோட என்ட்ரன்ஸ். இங்கே பாருங்க, ஒரு பக்கத்து வந்துட்டு கும்மி ப்ரோக்ராம் வந்து நடந்துகிட்டு இருந்துச்சுங்க. இங்கே பாருங்க, திருப்பூரில் நானும் எல்லா இடத்துலையும் சுற்றி பார்த்துட்டேன். எங்கே பார்த்தாலும் ஐயப்பன் சாமியோட கட் அவுட்டு தாங்க. அதாவது கும்பாபிஷேகம் இன்றைக்கி நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க, பா ஒரு வழியாக நாங்கள் கோயிலுக்குள்ளே போனோன்னுமே என்ட்ரன்ஸில் வந்துட்டு விநாயகர் கோயில் வந்துட்டு ஒன்று இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, கோயிலுக்கு வந்துட்டு என்ட்ரன்ஸில் அந்த இது கட்டுறது எல்லாமே வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. இங்கே இருங்க, சூப்பராகவே வந்து செட் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே கோயில் லாக் ஆயிடுச்சுன்னு சொல்லவும் எனக்கு கிடைச்ச இமேஜை வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக கும்பாபிஷேகம் வீடியோ வந்து நம்ம சேனலில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வாட்ச் பண்ணுங்கள். இங்கே இருங்க, இது மாதிரி தான் கோயில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா வந்துட்டு ஒம்பது மணி ஆகும், லாக் பண்ணிட்டாங்க கோயிலை உள்ளார. எல்லோரும் வந்துட்டு ஐயப்ப சாமி ஃபோட்டோவை பார்த்து வணங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வீடியோ வந்துட்டு நம்ம சேனலில் ஃபுல்லாக வரும் கும்பாபிஷேகம் நடக்கிறது. அதை பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு பக்கத்து கும்மி ப்ரோக்ராம் போகுது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் கும்மி ப்ரோக்ராம் பார்க்கலாம்.
வள்ளியே நீ வருவாய், கண்ணாமே வள்ளியே நீ வருவாய்.
அடி ஆகாது ஆகாது அவ பேசாத அப்பால
அடி கோட்டை சரத்துக்கும் போனா தேரத்துக்கும் கூட வருவேனடா, பணவிடுவா கூட வருவேனடா.
ஏய், அட கையாரண்டா வீசி கண்டவாடி ஏத்த கொண்டாமல் நான் கொண்டவன்
அவன் ஆகாது ஆகாது அவன் பேச்ச பேசாது அப்பாலை ஏகி நில்ல எனதனாலே அப்பாலை ஏகி நில்ல.
அடியத்தனை நேரமாகி பாடி நிற்கிற எனக்கு தெரியவில்லை. உன் கணவனை பார்க்க மலைக்கிடம்மா.
அவன் ஐந்து வருடமாய் அரண்மனை வந்து ஆனால் ஒன்றும் பார்க்கவில்லை, அப்பாவக என்றும் கேட்கவில்லை.
அடி அன்றாயார சாட்சி செய்திடும் மல்லிகை ஆனால் இதை கேளம்மா. என் அலி ஐயா நான் இதை கேளம்மா.
கையிலே போறவளே நிவத்தையா.
அடி ஆலே ஆலே மரம் மேலே அந்த ஆதாரி குருவிய மேலே.
அடே தஞ்சாவூர் சந்தையில முத்துத்தியா நான் தங்க தரம் வாங்கி தந்த நிவத்தையா.
அடி ஆலே ஆலே மரம் மேலே அந்த ஆதாரி குருவிய மேலே.
அடே ரெண்டு கல்லு ரெண்டு கல்லு முத்துத்தியா அடி நெடு நெடுன்னு போறவளே நிவத்தையா.
அடி ஆலே ஆலே மரம் மேலே அந்த ஆதாரி குருவிய மேலே.
அந்த தூத்துக்குடி சந்தையில முத்துத்தியா நான் முத்தார வாங்கி தந்த நிவத்தையா.
அடி ஆலே ஆலே மரம் மேலே அந்த ஆதாரி குருவிய மேலே.
அடே மூணு கல்லு மூணு கல்லு முத்துத்தியா மூக்கு மேல ஜொலிக்கும்படி நிவத்தையா.
அடி ஆலே ஆலே மரம் மேலே அந்த ஆதாரி குருவிய மேலே.
அந்த மூணு சந்தையில முத்துத்தியா அதை போட்டுக்கிட்டு லட்சணமா நின்னித்தையா.
அடி ஆலே ஆலே மரம் மேலே அந்த ஆதாரி குருவிய மேலே.
அடி நாடுகளும் நாடுகளும் முத்துத்தியா அடி நன்முடித்த நிறத்தினமே நிவத்தையா.
அடி ஆலே ஆலே மரம் மேலே அந்த ஆதாரி குருவிய மேலே.
அந்த பள்ளப்பட்டி சந்தையில முத்துத்தியா நான் பவளத்தல வாங்கி தந்த நிவத்தையா.
அடி ஆலே ஆலே மரம் மேலே அந்த ஆதாரி குருவிய மேலே.
அடி அஞ்சு கல்லு அஞ்சு
விட்டு போன பணத்தை என்ன சலகனே.
சாந்தைய மனதார மாறு கட்டி நாயவர ஏறு கட்டி கயத்தாத்த போது போடு சின்ன கண்ணு அந்த நடைய போட்டு பாடுவது சின்ன கண்ணு.
போடி சலக்கண்ணே, அந்த நாடு நூறு காட்டு வாங்க சலக்கண்ணே.
ஐயே ராமைய மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு குட்டி வயக்காட்ட உழுது ஓடு செல்ல கண்ணு, காசு நிறைய போட்டு பாருதடி சின்ன கண்ணு.
கண்மணி
ஐயே
போகையில கண்மணி.
ஆந்தைய கண்ணார மாடு கட்டி மாயவரம் ஏறு குட்டி வயக்காட்ட உழுது ஓடு செல்ல கண்ணு, காசு நிறைய.